ஒவ்வொரு ஊர்லயும் ஜமாத்துன்னு ஒண்ணு இருக்கு. அவர்கள் நிர்வாகிகளா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்கள பத்தி அவங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க. ஏன்னா அந்த பட்டமளிப்பு விழா கூட சில நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம மிலாது விழா விழாவை பத்தி நம்ம பேசணும்னா அவங்க இதெல்லாம் மட்டும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதனால விளக்கம் வந்துடும்.
அதாவது பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுடைய தகுதி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இது அல்லாஹ் Quran ல சொல்லிட்டான், இது பெருசா விளக்க வேண்டிய விஷயங்கள் இல்லை. Quran லயே அல்லாஹ் அந்த பட்டியலை போட்டான். இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வ லம் யக்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன். இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹ், அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் முதலில் அல்லாஹ்வை சரிவர நம்பி இருக்க வேண்டும். வல் யௌமில் ஆகிரி, மறுமை நாளை நம்ப வேண்டும். வ அகாம ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வ ஆத்த ஸகாத்த, ஜகாத்தை வழங்கிட வேண்டும். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அவர்கள் அஞ்சக்கூடாது. இந்த அஞ்சு விஷயத்தை அல்லாஹ் பட்டியல் போட்டிருக்கிறான். ஆனா இன்னைக்கு இருக்கிற பள்ளி நிர்வாகங்கள்ல இது பின்பற்றப்படுதான்னா நேர் தலைகீழ். அல்லாஹ்வை யார் நம்பலையோ, பல ஊர்கள்ல செல்வம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள் அவங்க தான் ஜமாத்து தலைவர், ஜமாத்துடைய நிர்வாகி. கையில காசு இருந்து தேவைப்பட்டா போட்டுக்குவாரு. ஆனா இதுவரைக்கும் அது மாதிரி நிர்வாகத்துல உட்கார வச்ச செல்வந்தர் எவரும் கையில இருந்து போட்ட மாதிரி தெரியல. கல்லாவில இருந்து அபகரிச்சவராக தான் இருக்கிறார். ஏன்னா வர்ற வருமானத்தை கொள்ளடிக்கிறதுக்காக வேண்டி போய் உட்காரக்கூடியவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அல்லாஹ்வை சரியா நம்பினார்னா, நம்பிய மக்களாக இருந்தால் இது மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்களா? பள்ளிவாசலுக்கு தொழுகவே வர்றதில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ தொழலைன்னா உனக்கு சக்கருங்கிற நரகத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அங்க தொழாத மக்களா அங்கிருந்து புலம்புவாங்க. லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன் வ குன்னா நகூது மஅல் கால்வீன் வ குன்னா நுகத்திபு பியௌமித்தீன். நாங்கள் உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹ் முறையா தொழாம போயிட்டோம், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்காம போயிட்டோம், வீணான காரியங்களை மூழ்கி கிடந்துட்டோம், மறுமையினால பொய்யென்று கருதிட்டோம் அப்படின்னு தொழுகையினால் ஏற்படக்கூடிய பெரும் பாதிப்பு அல்லாஹ் Quran ல சொல்றான். இப்ப இவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும்னு ஒருத்தர் அல்லாஹ்வை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டாம்னா செய்வான், அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. அல்லாஹ்வை இப்படி ஒருத்தர் நம்பி இருந்தா அவர் தொழாம இருப்பாரா? தொழுகைக்கே வர்றதில்ல பள்ளிவாசலுடைய நிர்வாகி. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளை ஃபாலோ பண்றதுல பள்ளிவாசல் நிர்வாகி. பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் போர்டு வச்சிருக்கிறாங்க பல ஊர்கள்ல. தொப்பி போடாதவங்க பள்ளிவாசலுக்கு வராத, சத்தமா ஆமீன் சொல்றவங்க பள்ளிவாசலுக்கு வராத, அத்தையா திருப்பில விரல அசைக்கிறவங்க பள்ளிவாசலுக்கு வராத. இப்ப இதையெல்லாம் ஏன்பா சொல்றிய? எங்க ஊர் வழக்கை தாங்க. அல்லாஹ் சொ அல்லாஹ் சொன்னது குப்பையில போடு. சில ஊர்கள்ல சில காவல்துறை அலுவலகங்கள்ல உட்கார்ந்து பேசக்கூடிய சூழல் ஏற்படும் பொழுது Quran Quran இங்க பேசாத சொன்னது யாரு? ஏதோ இந்து மதத்தை சார்ந்தவர் இல்ல, ஏதோ நாத்திகர் இல்ல, கம்யூனிஸ்ட் இல்ல, பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் பேசியிருக்கிறார். Quran ஐ பத்தி எல்லாம் இங்க பேசாதப்பா, இப்ப Quran ஐ பத்தி பேச வேண்டாங்கிறவரு, Quran மீது நம்பிக்கை இல்லாதவரு, Quran உடைய சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணாதவரு, அவர்களை பள்ளிவாசலுடைய நிர்வாகியா வச்சிருக்கிறான். மொழு மொழுன்னு சேவ் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன். பள்ளிவாசல் நிர்வாகி வர்றாரு, பொம்பளை மூஞ்சி மாதிரி மழு மழுன்னு மீசையும் இல்ல தாடியும் இல்ல ஒண்ணும் இல்ல. நீ மீசையை வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி பஞ்சாயத்து இல்ல. ஆனா தாடி வைக்கிறது சுன்னத்து இல்லையா? நபிகளாயத்தினுடைய வலியுறுத்தப்பட்ட கட்டளை இல்லையா? ஒரு முஸ்லிம் மற்றவர்களுடைய பார்வையில் முஸ்லிம் என்று தெளிவாக தெரிய வேண்டும். அது அவனுடைய கோலத்திலே தெரியணும். நாங்க ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்ன கோலம் என்ன? தாடியை தான் சொன்னாங்க. ஆனா இவங்க வச்சிருக்க கோலம் என்ன? பெரிய குல்லா தொப்பி. ரசூலுல்லாஹ் சொன்ன தாடி, ஹாலிபுல் முஷ்ரிகீன் அவ்ஃபிருல் லிஹா வ அஹஃபுஸ் ஷவாரிப, இணை கற்பிக்கிறவர்களுக்கு மாறு செய்யுங்கள், அதனால் நீங்கள் மீசையை கத்தரித்து தாடியை வளர விடுங்கள். இவங்க அல்லாஹ் நம்புற லட்சணமா? அல்லாஹ் நம்பினா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கேட்கணுமே, மறுமை நாள் நம்பினா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்படணுமே. இப்ப பள்ளிவாசலுடைய நிர்வாகத்துல கையில வச்சிருக்கிறவங்க இந்த தகுதியெல்லாம் இல்ல. வலம் யக்ஷ இல்லல்லான்னு அல்லாஹ் மிக முக்கியமா ஒண்ணு சொன்னான், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அவர்கள் அஞ்சக்கூடாது. பள்ளிவாசல் நிலம் அப்படியா இருக்குது? காசு பணத்துக்கு அஞ்சுறவங்க, வேறு வேறு சமூக நிர்பந்தங்களுக்கு அஞ்சுகிறவங்க, காவல்துறையினருக்கு அஞ்சுறவங்க, போலீஸ் வந்துருச்சுன்னா நடுங்குது பல ஊர் பள்ளிவாசல். இப்ப நம்ம ஒரு போராட்டத்தை சந்திச்சோமே, மூணாம் தேதி வச்சு மாற்றி அறிவிச்சிருக்கிறோமே காவல்துறையினுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, இது மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் சந்தித்தால் என்ன நடக்குது? வேணாம்பா பிரச்சனை, போலீஸ் வந்துரும், அங்கிட்டு கோர்ட்டு கேஸ் அலைய வேண்டியது இருக்கும். பிரச்சனைகளை சந்திப்பதற்கு கூட தைரியமற்றவர்கள், ஒரு காவல்துறை அணுகுவதற்கு கூட தைரியமற்றவர்கள், நீதிமன்றத்தில் நாலு பத்து நாள் இருபது நாள் ஏறி இறங்குவதற்கு கூட அஞ்சு இறங்கக்கூடியவர்கள். நம்ம மீது ஏது வழக்கு பாஞ்சிருமோ, பிரச்சனை ஆயிருமோ, வெளிநாடு போக முடியாதோ, பிள்ளைங்களுடைய படிப்பு தடைப்பட்டு போகுமோ என்றெல்லாம் உலகத்திற்காக வேண்டி அஞ்சி அஞ்சி தம்முடைய கொள்கைகளை சாகடித்துக் கொள்ளக்கூடிய மக்களை எல்லாம் நிர்வாகிகளை வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த விதிமுறைகள் தான் பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு முக்கியமான தகுதி. இறை நம்பிக்கை, மறுமை நம்பிக்கை, தொழுகை, ஜக்காத்து, இறைவனை தவிர வேறு எதற்கும் அஞ்சாத இந்த பண்பாடு கொண்டவர்கள் தான் பள்ளியை நிர்வகிக்க வேண்டிய தகுதியுள்ளவர்கள் என்று Quran பட்டியலிடுகிறது. விழாங்கிறத பொறுத்த, விழாங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு அவங்க விளையாடுறாங்க. விழாங்கிற சொல்ல பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல ரெண்டு தான் விழா. விழான்னு எடுத்துக்கொண்டாருன்னா மார்க்கெட்ல ரெண்டே ரெண்டு தான். பண்டிகை, திருவிழா, கொண்டாட்டம்னு சொல்றோம்ல, அந்த அந்தஸ்துக்குரிய விழா என்பது ரெண்டே ரெண்டு தான். மகிழ்ச்சியாக புத்தாடை அணிந்து நல்ல உண்டு மகிழ்ந்து இன்ப இன்பத்தை பெருக்குவதற்காக வேண்டி கொண்டாடப்படுகிற விழாக்கள் என்பது ஒன்னு ஹஜ் பெருநாள், இன்னொன்னு நோன்பு பெருநாள். இந்த ரெண்டு தான் மார்க்கெட்ல விழா. இதை தாண்டியது வந்து அந்த மகிழ்ச்சிக்குரிய தினமாக கொண்டாடப்படுகிற விழாக்கள் கிடையாது. ஆனா நாம சொல்ற மீலாது விழாவும் வச்சிருக்க பட்டமளிப்பு விழாவும் இருக்கிற இது அந்த லிஸ்ட்ல சொன்னதில்லை.
இத நம்ம மீலாது விழாவை எந்த அடிப்படையில சொன்னோம்? பிறந்த நாளுக்கென்று ஒரு கொண்டாட்டம் வைக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்காக வேண்டி அந்த தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம் என்று அறிவிக்கிறீர்கள். இது மார்க்கத்தில் உள்ளதா? மார்க்கம்னு செய்றீங்க. இப்ப நம்ம பட்டமளிப்பு விழான்னு செய்யறோமே, மார்க்கத்துல அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கத்தின்படி உள்ள விஷயமா இது? பட்டமளிப்பு ரசூல் Quran இல மூன்று ஆண்டு காலம் படித்து முடித்த மாணவிகளுக்கு நீங்கள் பட்டம் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்றோ, அல்லது பட்டம் கொடுத்தல் என்பது புண்ணியமான காரியம் என்றோ, பட்டம் கொடுத்தால் பட்டமளிப்பு விழா நீங்க வந்து கலந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லியோ, அது பட்டம் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது நன்மைக்குரிய காரியம் அப்படியா செய்கிறோம்? அது அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிற நிகழ்ச்சி. சான்றிதழ் எப்படியும் கொடுப்போம், அது ரூம்ல வச்சு கூட கொடுத்திருப்போம், அது மேட்டரே கிடையாது. சான்றிதழ் கொடுக்கிற பஞ்சாயத்து இல்ல, அதை மையமாக வைத்து மக்களுக்கு உபதேசம் செய்கிறோம். இதை மார்க்கமாக செய்யல. இந்த நிகழ்ச்சி, இந்த விழா இந்த இடத்துல போட்டது, இன்னைக்கு வச்சதை நேத்து வச்சிருப்போம். ஆனா நீங்க எப்படி வைப்பீங்களா? மீலாது விழான்னா குறிப்பிட்ட தேதியில ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க, பிறந்ததை மையப்படுத்தி வைக்கிறீங்க. பிறந்ததை மையப்படுத்தி நடத்தப்படுகிற நிகழ்ச்சி இஸ்லாமிய நிகழ்ச்சி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா பிறந்த பிறந்த விழா என்று கொண்டாடுறீங்களே, ரசூலுல்லாஹ் என்னைக்கு பிறந்தாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க நீங்க. அதுவே முட்டாள்தனம். ரபியுல் அவ்வல் பன்னெண்டுங்கிறீங்களே, பொய் பொய்ய சொல்லிக்கிட்டு ஒரு விழா நாங்க என்ன பொய்யா சொல்லி இருக்கிறோம்? இன்னைக்கு பட்டமளிப்பு விழான்னு போட்டு பட்டம் கொடுக்காம ஓடு ஓடுன்னு பத்தி விட்டா பொய். நாங்க என்ன அப்படியே பண்ண போறோம்? பட்டமளிப்பு விழான்னு கூப்பிட்டா பட்டத்தை கொடுத்து தான் அனுப்புவோம். இந்த சர்டிபிகேட் படிச்சதுக்கான சான்றிதழ் கொடுத்து அனுப்புவோம். நீங்க என்ன பண்ணுவீங்க? மீலாதுலாங்கிற அன்னைக்குதான் ரசூலுல்லாஹ் பிறந்தாங்க, என்ன கன்ஃபார்ம்? லிஸ்ட் வரலாறு எடுத்து பார்த்தா ரஜப் இருபத்தி ஏழு ஒருத்தர் சொல்றாரு, ரபியுல் அவ்வல் பதினெட்டு ஒருத்தர் சொல்றாரு, ரபியுல் அவ்வல் பதிமூணு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ரபியுல் அவ்வல் பன்னெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி எட்டு கருத்துல ரபியுல் அவ்வல் பன்னெண்டு என்பது ஒரு கருத்து. இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது நபி கிடையாது. பத்தோட பதினொன்னு மக்காவில பிறந்த ஆயிரக்கணக்கான குழந்தைகளில் அதுவும் ஒரு குழந்தை. அதனால் அவர்கள் பிறந்த தினம் வரலாற்றில் பதிவு செய்யப்படவில்லை, பதிவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. என்றைக்கு பிறந்தால் என்ன? பிறந்ததை வைத்து ஒரு மனிதனுக்கு சிறப்பா? பிறப்பை வைத்து உயர்வா? பிறப்பை வைத்து தாழ்வா? Islam த்தினுடைய கான்செப்டே அதுக்கு எதிரானது. பிறப்பை வச்சு உயர்வு தாழ்வு கற்பிக்காத. பிறப்பை வச்சு நீங்க உயர்வு சொல்றதா இருந்தா மத்த மதங்களுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு? நான் இங்கே இவனுக்கு பிறந்தான் அதனால் உயர்வு, கடவுளின் நெற்றியில் பிறந்தான் அதனால் உயர்வு, கடவுளின் காலில் பிறந்தான் அதனால் தாழ்வு, இந்த தேதியில் பிறந்தான் அதனால் உயர்வு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தான் அதனால் உயர்வு. அதைத்தானப்ப Islam அடிச்சு நொறுக்கி இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி பேரரையில என்ன சொன்னாங்க?
ஒவ்வொரு அறியாமை கால செயல்பாடுகளையும் மௌதூஉன் தஹத்த கதமைய ஹாத்தேன், இதோ என்னுடைய இந்த இரண்டு கால்களுக்கு கீழே போட்டு புதைத்து விட்டேன். நான் ரசூலுல்லாஹ் புதைச்சு வச்சதை நீ தோண்டி எடுத்து வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள அறியாமை கால செயல்பாடு. பிறப்பை வச்சு உயர்வதாக கொண்டாடுறது, அதுல மகிழ்ச்சி அடைகிறது. இன்னும் சொல்வதா இருந்தா பிறப்புல மகிழ்ச்சி அடைகிறது என்ன இருக்கிறது? ஒரு மனிதன் என்ன செய்தான், என்ன சாதனை புரிந்தான், எதை எதை மக்களுக்கு வழங்கினான், அதுலதான் உயர்வு. நபிகள் நாயகத்தின் உயர்வு பிறப்பில் இல்லை, அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அதைத்தான் சொன்னாங்க, நான் மார்க்கத்தை கொண்டு வந்தேனே, அந்த கொண்டு வந்ததை நீ சந்தோஷமா கொண்டாடு, அந்த நாளை பெருமைப்படுத்து, அந்த நாளை நீ மகத்துவப்படுத்து. அதைத்தான் மகத்துவப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ரமலான் மாதத்திலையும் லைலத்துல் கத்ர் என்ற பெயரில கொண்டாடப்படுகிற கொண்டாட்டம் எதை, எதற்குரிய கொண்டாட்டம்? நபிகள் நாயகம் நபியாக உலகத்திற்கு அனுப்பப்பட்டதின் கொண்டாட்டம். அல்லாஹ்விடமிருந்து தூதுத்துவ செய்தி உலகத்திற்கு இறக்கியருளப்பட்ட முதல் கொண்டாட்டம். அதை கொண்டாடு, அதனால உங்களுக்கு நன்மை. அந்த Quran இறங்குனதுனாலதான் உங்களுக்கு மறுமை நாளுக்கு வெற்றி கிடைச்சிச்சு, சொர்க்கத்தை நோக்கிய பாதை தெளிவாச்சு. அது இல்லாட்டி நம்ம நரகத்தினுடைய ஓரத்துல போய் விழுந்து கிடப்போம். அப்ப அந்த மாதிரி பிறப்பை கொண்டு சிறப்பு இல்லை என்று சொல்லப்பட்ட மார்க்கத்துல அதுவே சிறப்புன்னு சொல்றதும், படிச்சு முடிச்சுட்டாங்கன்னு சர்டிபிகேட் கொடுக்க வந்த நேரத்துல ஏமா சும்மா வந்துட்டு போறிய, மார்க்க விஷயமா ரெண்டு விஷயத்தை கேட்டுட்டு போ, ரெண்டும் ரெண்டும் ஒன்னா விழான்னு போட்டுட்டா ரெண்டு ஒன்னாயிருமா? அந்த வார்த்தையை பயன்பட விழாவனா அழிச்சிருந்தோம், அதான் பஞ்சாயத்தா? இப்ப நான் விழாவை அழிச்சிட்டோம், நீ விழாவை அழிச்சிருவியா? விழாங்கிறத ஒன்ன வச்சுக்கிட்டு நீங்க பேசினா பட்டமளிப்பு விழாங்கிற விழா வேணா தூக்கிறோம், அடுத்த வருஷம் விழா இருக்காதுன்னு வச்சுருவோம். பட்டமளிப்பு விழா உள்ளதுதானே, பட்டமளிப்பு உள்ளதுதானே, சான்றிதழ் ஏத்துக்கீங்க தானே, அதை யாரும் மறுக்க போறது இல்லையே. பிகாம் முடிச்சு சான்றிதழ் கொடுப்பாங்கல்ல, பிஎஸ்சி முடிச்சு சான்றிதழ் கொடுப்பாங்கல்ல, அதுல மாற்றுக்கிறது இல்லையே. ஆனா மீளாதுங்கிறது விழா பிரச்சனை இல்ல, மீளாதே பிரச்சனை. மீளாதுன்னா பிறப்பு, பிறப்பின் அடிப்படையில் சிறப்பு, அதுவே பிரச்சனை. உனக்கு இங்க விழாதான் பிரச்சனை, விழாதான் அடிச்சிடறோம். அங்க மீளாதே பிரச்சனை, மீளாதே அழிச்சிரு, மீளாது கிடையாது, பிறந்தது நிகழ்ச்சியே கிடையாது, அப்படி அறிவிக்கணும். அதனால ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொள்வதில் கம்பேர் பண்ணி குத்தம் சொல்றதுல எந்த நியாயமும் கிடையாது. இது மார்க்க அடிப்படையில் மார்க்க விளக்கத்தை சொல்வதற்குரிய நிகழ்ச்சி தானே தவிர இந்த தினத்தை மையப்படுத்திய கொண்டாட்டங்களை அறிவிப்பதற்குரிய நிகழ்ச்சி இது இல்லை.